Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் முதல்ல நான் வந்து தெரிவிச்சுக்கிறது வந்து ஜெய் ஹிந்த். நம்ம இந்திய நாட்டு நாட்டுக்காக அந்த ஆர்மிக்காக நான் வந்து ஜெய் ஹிந்த் சொல்லிக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தானை கதற விட்டுட்டாங்கல்ல, அவங்களே வந்துட்டு சமாதானம் போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டேயும் போய் கேட்டு, எல்லா நாட்டுக்கிட்டேயும் கேட்டு கெஞ்சி அப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து சமாதானம் ஆகியிருக்காங்க. பாருங்க, அவங்க நாட்டுக்குள்ளவே வந்து அவங்களுக்கே வந்து ஆதரவு கிடையாது இல்லைங்களா? அவங்களுக்குள்ளவே வந்து நீங்கள் செய்கிறது தப்புன்றது அவங்களே பேசுகிறாங்க. ஆனால் எப்போவுமே வந்து நான் சொல்கிறேன் பாருங்க, பாகிஸ்தானை நம்பவே நம்பக்கூடாது, ஓகேங்களா? ஆமாம், அவங்கள மட்டும் நாம் நம்பவே நம்பக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, சமாதானம் போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லி சொன்ன சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற எங்கன்னா பாம்பு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நாம் இப்போ இருக்கிறோம். யாரையும் வந்து நம்பக்கூடாது. நாம் அப்போவும் நம்ம வந்து உஷாராக இருக்கணும் இல்லைங்களா? இந்திய இராணுவ ப படைக்க ப வீரர்களுக்கு ரொம்ப நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல ஒரு நல்ல ஒரு பாடத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நான் அவங்கக்கிட்ட பகைச்சிக்கினா நம்மளால் வாழவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை அவங்களுக்கு இருந்திருக்கு. அதனால் நான் அவங்களுக்காக இன்னொரு முறை ஜெய்ஹிந்த் சொல்லிக்கிறேன். என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப வந்து பண்ணி அவங்கள படுத்தி எடுத்திருக்கிறாங்க, கதற விட்டுருக்குறாங்க. அவங்களே வந்து சமாதானமாயிட்டு ட்ரம்ப்பு கிட்ட போயிட்டு கேட்டு, ட்ரம்ப் வந்து நம்மளுக்கு சமாதானமாக இருங்க, சண்டை போடாதீங்க, இரு நாட்டுகளுக்கும் நான் சொல்லிக்கிறது வந்து சமாதானமாக போங்கன்னு ட்ரம்ப்பே அறிவிச்சிருக்கிறாரு. அப்படின்னாக்கா இப்போது அவங்க வந்து எல்லார்கிட்டேயும் வந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்க போயிட்டு கேட்டிருக்கிறாங்க, நாங்கள் வந்து சமா பாம்பு வைக்க மாட்டோம், இனிமேல் நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம், எங்களுக்கு வந்து சமாதானம் வாங்கி கொடுங்க, நாங்கள் இனிமேல் பா இந்தியா பக்கம் நாங்கள் போ பா இது பாம்பு வைக்கிறோம் அப்படின்றது நாங்கள் செய்ய மாட்டோம், போரும் நடக்காது, இனிமேல் நாங்கள் வந்து நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளவே இருக்கிறோம் அப்படின்னு. தண்ணியை கட் பண்ண உடனே தண்ணியை வந்து கட் பண்ண உடனே நம்ம சிந்து நதியை வந்து அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு போகாமல் கட் பண்ணதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்குதுங்க. பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால ஒரு கிலோ சர்க்கரை முந்நூறு ரூபாயாம். இப்போ பணக்காரங்கெல்லாம் வந்து எப்படியாச்சும் வாங்கி சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் வந்து ஏழை மக்கள், ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க, நடுத்தர மக்கள், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களால முந்நூறுரூபா கொடுத்து ஒரு கிலோ சர்க்கரை வாங்க முடியுமா? முடியாது தானேங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க. ரொம்ப சாமானிய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
இவங்க பண்ணுற ஒரு அட்டுழியத்தினால சாமானிய மக்கள் மக்கள் வந்து ரொம்ப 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 அவதிப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் இல்லாமல் சர்க்கரையே இந்த விலை விற்கிது அப்படின்னா அப்போ மற்ற அத்தியாவசிய பொருளெல்லாம் எவ்வளோ விலை விற்கும் இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் அந்த பாகிஸ்தானில் இருக்கிற நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் நாம் வந்து அவங்க கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக நாம் வந்து நம்மளுடைய இதுவை விட்டே கொடுக்கக்கூடாது. நாம் நம்மளுடைய அவங்க அதே மாதிரி பண்ணியிருந்தா நம்ம நாட்டில் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி கஷ்டத்தில் அனுபவிச்சிருப்பாங்கல்ல. ஆமாங்க, இந்த இது வந்து நம்ம வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இதுதான். அதாவது வந்து அவங்களும் அவங்க ப நாட்டில் இருக்கிறவங்க பக்கமே அவங்க பார்க்கல, அவங்களுடைய கஷ்டத்தையுமே பார்க்கல. நம்ம அப்போவும் வந்து சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. போர் நடத்தணும், நடத்தியே தீரணும், அவங்களோட அவங்களோட அவங்கள அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி வராங்க. அப்படின்னும் போது நாம் சும்மா இருக்கவே கூடாது. நாமளும் வந்து தை அவங்கள அழிச்சிட்டு தான் நம்ம முன்னாடி நிற்கணும். ஓகேவா? ஆமாங்க, ஜெய்ஹிந்துங்க. நம்ம நாட்டு வீரர்கள் நம்ம மோடியை வந்து மோடிஜி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த முறையும் அவர் தான் ஆட்சிக்கு வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பபாய்.